வானோர் வழுத்துனது ராமேசுவரம் தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, ராமேஸ்வரம் முருக பெருமானுக்கு அரோகரா, ராமநாத சுவாமிக்கு அரோகரா. வானோர் வழுத்துனது பாதார பத்ம மலர் மீதே பணிக்கும் வகை அறியாதே. மானார் வலைக்கண் அதிலே தூளி மெத்தையினில் ஊடே அணைத்துதவும் அதனாலே. தேனோ கருப்பில் எழு பாகோ இதற்கிணைகள் ஏதோ என கலவி பல கோடி. தீராமயக்கினோடு நாகா படத்தில் எழு சேராடல் பெற்ற துயர் ஒழியேனோ. மேல்நாடு பெற்று வளர் சூராதிபர்க்கெதிரின் ஊடேகி நிற்கும் இரு கழலோனே. மேகார உக்ர பரிதான் ஏறி வெற்றி புனை வீரா குரச்சிறுமி மணவாளா. ஞானாபரர்க்கினிய வேதாகம பொருளை நாணாதுரைக்கும் ஒரு பெரியோனே. நாராயணர்க்கு மருகா வீறு பெற்றிலகு ராமேசுரத்தில் உரை பெருமாளே. தேனோ கருப்பில் எழு பாகோ இதற்கிணைகள் ஏதோ என கலவி பல கோடி. தீராமயக்கினோடு நாகா படத்தில் எழு சேராடல் பெற்ற துயர் ஒழியேனோ. ராமேசுரத்தில் உரை பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.